அந்த சமுதாயத்தை எச்சரித்தார்கள். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பேசுகிறான். அந்த சமுதாயத்திலே அல்லாஹ் வணங்க வேண்டும் என்று எப்படி அழைத்தார்களோ அந்த சமுதாய மக்கள் ஓரினை சேர்க்கையாளராக இருந்தார்கள். அந்த சமுதாயத்தை எச்சரிக்கை செய்யும்படி நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைத்தான். அந்த மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்தார்கள், அந்த தவறை கண்டித்தார்கள். அதை செய்யக்கூடாது, மானக்கேடான காரியம் என்று அதிலிருந்து விலகும்படி அந்த மக்களிடத்திலே போதனை செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்களிடத்திலே சொன்னதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், இதற்கு முன்னால் எந்த சமுதாயமும் செய்யாத ஒரு மானக்கேட்டை செய்கிறீர்கள். இன்னைக்கு பாருங்க, சமகாலத்துல இன்றைக்கு ஓரின சேர்க்கை என்கிற விபச்சாரத்தை தாண்டி ஒரு படிக்கு மேலாக, விபச்சாரத்தை தாண்டி அந்த ஓரின செயற்காய் அடையாளப்படுத்தக்கூடிய கொடி வைத்து, பெயர் வைத்து, கல்லூரிகளிலே பள்ளிக்கூடங்களிலே அதற்காக விளம்பரம் செய்து, அதற்காக ஒரு நாளை ஒதுக்கி, அதற்கென்று பெயர் வைத்து, அன்புள்ள சகோதரர்களை, சாதாரண தீமையாக இதை நாம் கடந்து செல்ல விட முடியாது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறான்? அந்த சமுதாயத்தையே அழித்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிறான். ஒரு சமுதாயமே அழிக்கப்பட்ட தீமை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. கல்லூரிகளிலே, பள்ளிக்கூடங்களிலே அந்த பெயர் வைத்து, கொடி வைத்து, அதற்கென்று ஒரு நாளை ஒதுக்கி பிரைடு வாக், பெருமையாக நடக்கிறோம், ஓரின சேர்க்கையாளராக சேர்ந்து நடக்கிறோம் என்ற பெயரிலே இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கிறது. எத்தனை பேர் பேசியிருப்போம், குடும்பத்தில் பேசியிருப்போம், பள்ளிக்கூட மாணவர்களிடத்தில் பேசியிருப்போம், கல்லூரி மாணவர்களிடத்தில் பேசியிருப்போம், கடைக்கு வருகிற தெரிந்த மக்களிடத்தில் பேசியிருப்போம். குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிற, மனித குலத்தை சீரழிக்கிற, மனித வளர்ச்சியை சீரழிக்கிற ஒரு சமுதாயத்தை அல்லாவின் சாபம், ஒட்டுமொத்த மக்களும் இறைவனின் சாபத்தினால், இறைவனின் கோபத்தினால் அழிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை அழிப்பதற்காக மலக்குமார்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? லூத் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாய மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், என்னிடத்திலே பெண் மக்கள் இருக்கிறார்கள்.